அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பனு இஸ்ராயில் அத்தியாயம் பதினேழு வசனம் முப்பது. தான் நாடியோருக்கு உமது இறைவன் செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான், அளவோடும் வழங்குகிறான். அவன் தனது அடியார்களை நன்கறிந்தவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் தான் நாடினவங்களுக்கு செல்வத்தை அதிகமாகவும் கொடுக்குறான், அதே மாதிரி அளவோடும் கொடுக்குறான். அதனால் அளவோடு கொடுத்தவங்கெல்லாம் அல்லாஹ் நம்மளை மறந்துட்டான் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற அல்லாஹ் ஐடியா பண்ணுறான் அப்படின்னு ஒரு அர்த்தம். எப்படின்னா, நம்ம ரொம்ப சோதனையே நமக்கு வந்தால் நம்ம சைடில் என்ன தப்பு இருக்குன்னு அல்ஹம்துலில்லாஹ் யோசிக்கணும். ஆனால் ஒரு சோதனை வந்து மறுபடியும் அந்த சோதனையிலேருந்து அல்லாஹ் ஒரு நல்ல விஷயத்த நமக்கு நாடுனாக்கா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான்னு அர்த்தம். ஆனால் சோதனையே நமக்கு வச்சுக்கிட்டே இருந்தான்னா அப்புறம் அல்லாவுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று செய்கிறீங்க, அல்லாவுக்கு அல்லாவை மறுத்த ஒரு விஷயத்தை செய்கிறீங்க, அதனால தான் அல்லாஹ் உங்களை சோதிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு நீங்கள் அந்த அந்த நிகழ்வுலேருந்து ஒரு மாற்றத்தை அந்த இது செய்யாமல் அல்லாக்கு இணை வைக்காமல் அல்லாவுக்கு மாறு செய்யாமல் அந்த விஷயத்துலேருந்து தடுத்துக்கலாம் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அல்லாவை மறந்தவர்களுக்கும் அல்லாவை மறுத்தவர்களுக்கும் அல்லாஹ் நெருக்கடியான வாழ்க்கையை தான் ஒவ்வொரு நாளும் கொடுத்துக்கிட்டுதே கொடுத்துக்கிட்டு தான் இருப்பான். ஏன்னா அல்லாவை மறந்தவனுக்கு அல்லாவை அல்லாவை நீங்கள் மறந்துட்டீங்கன்னா அல்லாஹ் உங்களை மறந்துடுவான். அப்புறம் அந்த விஷயத்தை எப்படி அல்லாஹ் சால்வ் பண்ணுவான்? பண்ண மாட்டான். இந்த விஷயம் ஒரு விஷயம் பிரச்சனை வந்து அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா அடுத்த பிரச்சனை வரும், அதையும் நீங்கள் சமாளிக்க முடியாமல் அப்புறம் கண்ணீர் விட்டு கதறி அழுகணும். அதனால தான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாவை நினச்சா மட்டும்தான் அல்லாஹ் நமக்கு சோதனை மூலியமாக அடுத்தது இன்பத்தை கொடுப்பான். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான் இந்த வசனத்தில். இது அல்லாஹ் நன்கு அறிந்த நல்லா தன்னுடைய அடியார்களை நன்கு அறிந்தவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் நம்மளை எனி டைமும் பார்த்துக்கிட்டே இருக்கான், நம்ம சொல்கிறத கேட்டுக்கிட்டே இருக்கான், அவன் நம்மளை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ் படைத்தவனுக்கு தானே தெரியும் நம்மளை பற்றி. எந்த மனிதர் மனித மனசுலையும் நம்ம போய் ஊடுருவி பார்க்க முடியாது. ஆனால் அல்லாஹ் பார்ப்பான், அந்த மனசில் உள்ளதை அறிவான். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வெளி தோற்றம் எப்படி இருந்தாலும் நம்ம உள்ளுக்குள்ளே நல்ல குணமாக இருக்கணும், அதுதான் அல்லாஹ் பார்க்குறான். அப்புறம் வசனம் முப்பத்தி ஒன்று, வறுமைக்கு அஞ்சி உங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள். மாஷா அல்லாஹ், வறுமைக்கு அஞ்சி உங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள். ஏன்னா இப்போ உள்ள வரதட்சணை பிரச்சனையினால தான் பெண் பிள்ளை பிறந்துச்சுனாலே மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இருக்கிறவங்க அல்ஹம்துலில்லாஹ் எத்தனை வேணாலும் பெற்றுப்பாங்க. இல்லாதவங்க அந்த பெண் பிள்ளை பிறந்துருச்சுன்னா ஏன்டா இது பிறந்துச்சு அப்படின்னு நம்ம அதை கொல்ல கூட துணிவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. ஏன்னா அதுக்கும் உணவளிப்பது நான் தான். ஒரு சின்ன ஈக்கு கூட அல்லாஹ் உணவளிக்கும் பொழுது தன்னுடைய குழந்தைக்கு அல்லாஹ் உணவளிக்க மாட்டானா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம பெ நம்ம பெக்கிற குழந்தைக்கு அல்லாஹ் உணவளிக்க மாட்டானா? அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். இந்த இதை நீங்கள் கொல்லாதீங்க, வறுமைக்கு அஞ்சு நீங்கள் கொல்லாதீர்கள், இதுக்கும் நான் தான் உணவளிக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அவர்களுக்கும் உங்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம். புரியுதா மக்களே? அவர்களுக்கும் உங்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம். மாஷா அல்லாஹ். அவர்களை கொல்வது பெரிய குற்றமாகும். அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான், பிள்ளைகளை கொல்றது பெரிய குற்றம். முப்பத்தி ரெண்டு, விபச்சாரத்திற்கு விபச்சாரத்திற்கு நெருங்காதீர்கள். விபச்சாரத்தின் பக்கமே நெருங்காதீங்க. அப்படி விபச்சாரம் பண்ணி தான் நீங்கள் தப்பு பண்ணணும்டா, சந்தோஷமாக நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்கள் மனைவி கிட்ட சந்தோஷமாக இருங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். விரு விப விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள்னா அது மானக்கேடான வெக்கக்கேடான விஷயம். அந்த பக்கம் நெருங்க கூட கூடாது. மறுமையில நம்ம கையும் சரி காலும் சரி நம்ம உடல் உறுப்பும் சரி நம்மளுக்கு எதிராக சாட்சி சொல்லும். விபச்சாரத்தை நோக்கி நீங்கள் சென்றீங்கன்னா அந்த ஒவ்வொரு நடையும் உங்களுக்கு பாவம். அதே மாதிரி இந்த நேரத்தில் இந்த மனிதர் இந்த விஷயம் செய்ய போனான்ட்டு அந்த கால் நமக்கு தெளிவாக அல்லாஹ்கிட்ட சொல்லும். அதனால் அந்த விஷயத்துலேருந்து அல்ஹம்துலில்லாஹ் தடுத்துக்க முயற்சி பண்ணுங்க. அதான் விபச்சாரத்திற்கு நெருங்காதீர்கள், அது வெட்கக்கேடானதாகவும் தீய வழியாகவும் இருக்கிறது. வெட்கக்கேடானதாகவும் தீய வழியாகவும். இதுக்காக தான் அல்லாஹ் திருமணம் பண்ணிக்க சொல்கிறான். இப்போ உள்ள காலகட்டத்தில் குடும்பத்தில் பெரிய தலைவர் அப்படின்னு ஒரு தலை தலைவர் பொறுப்புண்டு இப்போ மூத்த பையனை அந்த மாதிரி நினச்சி அக்கா தங்கச்சி எல்லாம் இருந்தாங்கன்னா அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு தான் ஆம்பளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அது பல இடத்துல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துகிட்ருக்கு. முஸ்லீம்லேயும் இந்த மாதிரி சம்பாதிச்சாதான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்ற ஒரு இதில் இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை. பருவ வயசு வந்துருச்சுன்னாலே அதுங்களுக்கு அந்த தப்பு பண்ணுற எண்ணம் வந்துச்சுன்னா இப்போ விபச்சாரத்தின் பக்கம் போனாக்கா இன்னும் பிள்ளைங்க சீர்கெட்டு தான் போகும். அதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் திருமணம் பண்ணி அதுங்களுக்கு நேரான வழியில் அதுங்க நல்ல விதமாக இருக்க வச்சு திருமணம் பண்ண பிறகு அதுங்களுக்கு சம்பாதிக்கணும். பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்கள்னு வந்துருச்சுன்னா அதுங்களுக்கு சம்பாதிக்கணுன்ற பொறுப்பு அந்த பிள்ளைகளுக்கு வரும். அது பெற்றவங்களே உணர்வாங்க. அந்த அந்த நேரத்தில் பிள்ளைங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அந்த அந்த நேரத்தை அல்லாஹ் கண்டிப்பாக அது அந்த விஷயத்தை செய்யறதுக்கு பக்குவத்தை கொடுத்துருப்பான். இப்போ நம்ம பிறந்த குழந்தையாவே நம்ம பிள்ளைங்க இருக்கிறது இல்லை. அதுங்களுக்கு பருவ வயசு வருது, நல்லா வளருதுங்க, அதுக்கப்புறம் அதுங்க மெச்சூர்ட் ஆகுதுங்க. எல்லாமே பெற்றவங்களுக்கே புத்தி சொல்கிற பிள்ளைங்கெல்லாம் இருக்குதுவோ. அதெல்லாம் இருக்கிறதுனால தான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அந்த நேரத்தில் அந்தந்த நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹ் திருமணம் செய்ய சொல்லி இது பண்ண. இதுக்கு வந்து வயசு த வயசு வந்து இது இல்லை. சில பேர் முப்பது வயசு நாற்பது வயசு இப்படி தான் திருமணம் பண்ணுறாங்க பாய்ஸில். அதே மாதிரி பெண் பிள்ளைகளுக்கு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு அப்படின்னு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அது ஏன் பெண்களுக்கு மட்டும் இருபத்தி ரெண்டு சீக்கிரமே கல்யாணம் பண்ணிட்டு பெரிய பிள்ளைகளை மட்டும் நாற்பது வயசு முப்பது வயசுன்னு எதுக்கு கொடுக்குறீங்க? அல்லாஹ் அதை விரும்பலை. நம்ம பிள்ளைகளுடைய பருவ வயசு இருபத்தி ரெண்டு ஆயிடுச்சுன்னாலே அதுங்களுக்கு அதனுடைய மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிரும். இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே பிள்ளைகளுக்கே பொறுப்பு வந்துடும். நான் சம்பாதிக்கணும், நல்லா படித்து பொண்டாட்டி பிள்ளைகளை அம்மாவெல்லாம் காப்பாற்றணுன்ற எண்ணமும் வந்துடும். அதனால் அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரி இருபத்தி ரெண்டு வயசில் அந்த மாதிரி இச்சைக்கு அடக்க முடியாமல் தான் இந்த மாதிரி தப்பான வழியை தேர்ந்தெடுத்து அந்த மாதிரி விபச்சாரத்தின் பக்கம் இந்த இளைஞர்கள் எல்லாம் போயிடுறாங்க. அதனால தான் அல்லாஹ் இதை இதை தடுக்கிற விஷயமா தான் திருமணத்தை வந்து அல்லாஹ் நமக்கு ஹலாலான முறை, விபச்சாரம் ஹராம், ஹலாலான முறையில் திருமணம் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் உங்கள் பொண்டாட்டி கிட்ட சந்தோஷமாக இருங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் சில பெற்றோர்கள் அதை கண்டுக்கிறதே கிடையாது. பெண் பிள்ளைகள் பெருசாக ஆயிடுச்சுன்னா அதுங்க சம்பாதிக்கிற எய்மு தான் ஃபஸ்ட்டு வரணுமே வெளியே கல்யாணமெல்லாம் பேச்சே எடுக்கக்கூடாது. அதுங்களே வாய் திறந்து கேட்டாலும் இந்த வயசில் உனக்கு என்ன கல்யாணம் அப்படின்னு சொல்லி அந்த பெற்ற பிள்ளைகளை வந்து இது பண்ணுறது. இந்த இதனால தான் பெற்றவங்கள்ட்ட எல்லாத்தையுமே சொல்ல முடியுமா? அதுங்க அதுங்க ஃபீலிங்கே அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பெத்த அம்மா தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தெரியாமல் மக்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறதுனால, சம்பாதிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் பிள்ளைகள் வந்து சீர்கெட்டு வழிகெட்டு போகுது. அல்ஹம்துலில்லாஹ் பிள்ளைகளுக்கு அந்த திருமணம் பருவம் வந்துருச்சுன்னா இருபத்தி ரெண்டு வயசு அதுக்கு மேலெல்லாம் அதிகம். இந்த இருபத்தி ரெண்டு வயசுலேயே அல்ஹம்துலில்லாஹ் அதுங்களுக்கு கல்யாணம் பண்ணி அதுங்க லைஃப்பை வாழ வாழ இது பண்ணுங்க. அதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் அதுங்களே சம்பாதிச்சு பொண்டாட்டி பிள்ளைகளை அவங்களெல்லாம் வச்சு உட்கார வச்சு அதுங்க காப்பாற்றுங்க. அல்லாஹ் சொன்ன சட்டம் இதுதான். நம்ம இப்படி தான் முஸ்லீம்கள் இப்படி தான் இருக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பிள்ளைகளை விட்டாக்கா அப்புறம் அதுங்க அதுங்க வழிகெட்டு போகிறதுல நம்மளுக்கும் ஒரு பங்கு இருக்குது. மறுமையில் போய் அதுக்காக நம்ம கண்டிப்பாக தண்டனையை அனுபவிக்கணும். வசனம் முப்பத்தி மூணு. அல்லாஹ் தடை செய்துள்ள உயிர் உயிர் கொலையை தக்க காரணமின்றி செய்யாதீர்கள். அல்லாஹ் தடை செய்துள்ள உயிர் கொலையை உயிர் உயிர் கொலையை தக்க காரணமின்றி செய்யாதீர்கள். அநியாயமாக கொல்லப்பட்டோரின் பொறுப்பாளருக்கு அதிகாரம் அளித்துள்ளோம். தக்க காரணம் இல்லாமல் எந்த ஒரு உயிரினத்தையும் பறவையையும் சரி, நாயையும் சரி, பூனையும் சரி, மனுஷனையும் சரி தக்க காரணம் இல்லாமல் கொலை பண்ணக்கூடாது. அதுவும் ஒரு கொலை தான். அதனால் நம்மளுக்கு ஏதாச்சும் கெடுதல் பண்ண வந்துச்சுன்னா உயிர் போகிற ஸ்டேஜ் ஆகுதுங்க. நம்மளை க கொலை பண்ண வந்தால் நம்ம அந்த ஸ்டேஜில் நம்ம கொலை பண்ணலாம். ஆனால் தேவையில்லாமல் கொலை பண்ணக்கூடாது. ஆனால் அநியாயம் செய்தவர்கள் ஒருத்தவங்களை ஒருத்தவங்க அநியாயமாக கொலை பண்ணிட்டாங்கன்னா அந்த அந்த அநியாயம் கொலை பண்ணவங்க அவங்க மன்னிக்கவும் செய்யலாம், இல்லை அந்த கொலைக்கு பழி வாங்கவும் செய்யலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும் அநியாயமாக நம்மளை யாராவது கொலை பண்ணி நம்ம சொந்தக்காரங்களை கொலை பண்ணாக்கா அந்த சொந்தக்காரங்களுக்காக அவங்கள கொலை பண்ணலாம். அதுதான் இஸ்லாத்துடைய சட்டம், பழிக்கு பழி வாங்குவது. ஆனால் பழி அப்படி பழிக்கு பழி வாங்கினாலும் பிரச்சனை இல்லை, அப்படி வாங்காமல் விட்டாலும் அந்த கொலை உண்டவர் கொலை அந்த அநியாயமாக கொலை செஞ்சாங்கல்ல அந்த குடும்பத்துக்கு அவங்க ஏதாச்சும் ஒன்று ஈடுத்தொகை கொடுக்கணும்.
அதை தான் அல்லாஹ் சொல்கிறான். அந்த ஈடு தொகை கொடுத்துட்டிங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் அந்த கொலையை வந்து போய் தொலையுது. உசுருக்கு உசுறு தான், ஒன்று ஒன்றும் இல்லை. அப்படி தப்பு மன்னிச்சு விட்டுட்டாங்கன்னா, சில பேர் விடமாட்டாங்க, சில பேர் விட்டுட்டாங்கன்னா அந்த கொலைக்குன்னு கொலைக்கு செஞ்ச ஈடு தொகையை அவங்க கொடுக்கணும். கொலை கொலை செய்தவர்கள் கொலை செஞ்சாங்கல்ல அநியாயமாக, அவங்க அந்த குடும்பத்தார் கண்டிப்பாக கொடுக்கணும். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். அநியாயமாக கொல்லப்பட்டோரின் பொறுப்பாளருக்கு அதிகாரம் அளித்துள்ளோம். அது அநியாயமாக கொல்லப்பட்ட பொறுப்பாளர், அந்த விஷயத்துக்கு நாங்கள் அதிகாரம் அளிச்சிருக்கோம். நீங்கள் பழிக்கு பழி தாராளமாக வாங்கிக்கலாம். அதை தவிர மற்ற அநியாயமாக எந்த உயிரையும் கொலை பண்ணக்கூடாது. அவர்கள் கொல்வதற்காக வரம்பு மீறிட வேண்டாம். அந்த கொல்வதற்காக, அந்த கொல்ப கொல்லணுங்கிறதுக்காக அவங்க ஒரு ஆளை தான் கொல்லணுமே வழியே அந்த குடும்பத்தையே காலி பண்ணக்கூடாது. அந்த குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தவங்க நீங்கள் சாவடிச்சிங்கன்னா அந்த கு அந்த எதிரி குடும்பத்துலேருந்து ஒருத்தவங்க தான் சாகணும். யார் கொன்னாங்களோ இல்லை அவங்களுடைய ஒரு ஆள், அதுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு ஆள் சாகணும். எதுக்காக கொ கொலை பண்ணாங்களோ அதுக்காக குடும்பத்தையே காலி பண்ணுறது அதெல்லாம் இஸ்லாத்தில் இல்லை. அதுதான் வரம்பு மீறக்கூடாதுன்னு நல்லா சொல்லியிருக்கான். வரம்பு மீற வேண்டாம். அவர் சட்டத்தின் மூலம் உதவி செய்யப்பட்டவர் ஆவர். அவர் சட்டத்தின் மூலம், அந்த சட்டத்தின் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஒரு கொலை பண்ணால் ஒரு கொலை தான், அத்தை மன்னிச்சு விட்டா அவங்க கொலைக்கு ஈடுதொகை கொடுக்கணும். இல்லையா அந்த அவங்க ஆளையே கொலை பண்ணலாம். அந்த அதிகாரத்தை அல்லாஹ் அநியாயக்காரர்களுக்கு தான் கொடுத்துருக்கான். மற்றபடி ஒரு கொலை பண்ணிட்டு அந்த குடும்பத்தையே காலி பண்ணுறது அதெல்லாம் வரம்பு மீறக்கூடிய செயல். அதை அல்லாஹ் தடுத்திருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வசனத்தில் தெரிஞ்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் பத்து பத்து நிமிஷம் வீடியோ போகிறேன், இதை பார்க்க முயற்சி பண்ணுங்கள். குர்ஆன் வசனத்தை தான் ஓதுறேன், விளக்கமாகவும் சொல்கிறேன். உங்களுக்கு புரியலன்னா கமெண்டில் கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் அதுக்கேற்ற விளக்கத்தை சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள், ஆட்ஸையும் பார்க்க முயற்சி பண்ணுங்கள், எல்லா மக்களுக்கும் பார்க்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.